வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம வந்திருக்க தொகுதி பார்த்தீங்க அப்படின்னா Mayiladuthurai தொகுதி. இந்த தொகுதியோட எலெக்ஷன் ஹிஸ்டரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கடைசியா நடந்த 13 எலெக்ஷன்ஸ்ல வந்து 5 முறை வந்து திராவிட முன்னேற்ற கழகமும், 2 முறை அதிமுகவும், 3 முறை காங்கிரஸும், ஒரு முறை தலா ஒரு முறை பிஜேபி, டிஎம்டிகே மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸும் ஜெயிச்சிருக்காங்க. இந்த தொகுதியை பொறுத்தவரை அதிமுக, திமுக தவிர ஜெயிச்ச மற்ற கட்சிகள் எல்லாமே அலையன்ஸ்ல இருந்து ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், தமிழ் மாநில காங்கிரஸா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து தேமுதிக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அதிமுக திமுக கூட அலையன்ஸ்ல இருந்து தான் இங்க ஜெயிச்சிருக்காங்க. இந்த தொகுதியில இப்ப வந்து விஜயோட வருகை அப்படிங்கிறது எந்த விதத்துல மாற்றத்தை ஏற்படுத்துது, மக்கள் என்ன கருத்து சொல்றாங்கன்னு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் Mayiladuthurai தொகுதி அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்க ஆதரவு யாருக்கா இருக்க போகுது?
TVK Vijay தான்.
ஏன்னு சொல்ல முடியும்?
ஏன்னா ரொம்ப தமிழ்நாடு வந்து ரொம்ப ஏன்னா பெண்கள் வந்து பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு இல்லாம இருக்கு. ஏன்னா எங்க ரிலேஷன்ல நிறைய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதனால மக்கள் வந்து மாற்றம் எதிர்பார்க்குறாங்க, மாற்றம் வரணும் அப்படிங்கிற ஒரு இது எதிர்பார்க்குறாங்க. சொன்னது எதுவும் நிறைவேற்றல. நிறைய மகளிர்களுக்கு பணம், சுய உதவி பணம் கிடைக்கல, குழு மூலியமாவும் பணம் கிடைக்கல, அதுலயும் பிரச்சனை வருது. 1000 ரூபாய் பணம் கொடுக்கறதுலயும் அவங்களுக்கு மகளிர் பணம் கண்டிப்பா நிறைய பேருக்கு வரல. அதனால அதுலயும் பிரச்சனை இருக்கு. அதனால கண்டிப்பா மாற்றத்தை நாங்க எதிர்பார்க்குறோம். கண்டிப்பா மாற்றம் வேணும்.
1000 ரூபாய் இப்போ வந்து எல்லாருக்குமே கொடுக்கறதா சொல்லியிருக்காங்களே.
அது பாதி பேருக்கு தான் இதாக இருக்கு, பாதி பேருக்கு இல்லை, பாதி பேருக்கு இன்னும் இதாக சேங்ஷன் ஆகி வரல. இருந்தாலுமே கொஞ்சம் மாற்றம் வரணும்.
இப்போ போன முறை நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
நாங்கள் வந்து இதுக்கு எங்கள் ஜெயலலிதா தான், ADMK தான், அதிமுக தான்.
DMK.
அப்பா காலத்துலேருந்து அதிமுக தான். ஆனால் நாங்கள் விஜய் ஃபேன் அவ்வளோதான். ஆனால் இப்போ வந்து அவர் நல்லது செய்யணும், நாட்டுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால கண்டிப்பாக அவர் வரணும், அவரை நாங்கள் ஆதரிக்கிறோம்.
ஏன் இந்த மாற்றம் தெரிஞ்சுக்கலாமா? மாற்றம் சொல்லிட்டீங்க. இப்போ ஏன் அதிமுகலேருந்து TVK வர்றதுக்கான ரீசன் ஏதாவது?
அது வந்து அவங்க பல பிரச்சனை இருக்குல்ல, அவங்களுக்குள்ளேயே அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க யாருமே நிலையா இல்லையே, அதிமுகல ஒன்னா இல்லை. அதனால ஒன்னா ஆயிட்டாலும் முடியாது.
இன்கேஸ் ஒன்று ஆயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ஏன்னா இவர் ஒன்னா ஆயிட்டா கிடையாது, TVK தான், எந்த மாற்றமும் கிடையாது.
உண்மையை சொல்லுங்க. ஒன்னாயிட்டாங்க ஒன்னானாலும்
அவங்க ஒன்னானாலும் நாங்க TVK தான். ஏன்னா அவங்க மாற்றம் வேணும், தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பா ஒரு மாற்றம் வேணும்.
சரி, இப்போ TVK ஜெயிச்சிருமா தமிழ்நாட்டில்? Mayiladuthurai தொகுதியிலையும் தமிழ்நாட்டிலையும்?
அது அப்படின்னு நான் சொல்ல முடியாது. எப்படி இருந்தாலும் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்கட்சியாச்சும் அவர் வந்து உட்காரணும், என்ன வேணாலும் கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்கிற இடத்துல அவர் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஏன்னா எடுத்த உடனே இது சொல்ல முடியாதுல்ல, மக்கள் வந்து எப்படி என்ன பண்றாங்க. ஆனா எல்லாரும் எதிர்பார்க்கறது விஜய் எதிர்பார்க்கறாங்க, TVK வரணும்.
விஜய்க்கு தான் போடுவோம்.
ஏன்னு சொல்ல முடியும்?
இது வரைக்கும் ஒரு மாற்றம் இல்லை, இதுக்கப்புறமா ஏதாவது வருதான்னு பார்க்கலாமே.
ஜெயிச்சிரும் நம்புறீங்களா விஜய்?
அது என்னன்னு தெரியல எனக்கு. ஆனா எல்லாரும் புதுசா ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதுக்காக தான் போட்டு பார்ப்போமே ஒரு முறை.
இதுக்கு முன்னாடி யாருக்கு?
இதுக்கு முன்னாடி ஸ்டாலினுக்கு போட்டோம்.
இப்போ யார் உங்க வீட்டு பசங்க ஃபோர்ஸ் பண்ணி உங்களை ஓட்டு போட வைக்க?
அப்படிலாம் கிடையாது. பையனும் பொண்ணும் விஜய்க்கு தான் போடணும்னு சொல்லுவாங்க.
பையன் பொண்ணுக்காக போடுறீங்க?
பையன் பொண்ணுக்காகலாம் கிடையாதுப்பா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏதாவது புதுசா எதையாவது பண்றாங்களா பார்க்கலாமே.
நீங்களா தான் போடுறீங்க? நீங்க தான் சொல்லிருக்கீங்க போடுறீங்க.
ஆனா என்னோட விருப்பம், என்னோட ஓட்டு இல்லையா, அது நான் தான் போடணும்.
நீங்க தான்.
ஆமா.
DMK.
எதனாலன்னு சொல்ல முடியும்?
இதே வரைக்கும் மகளிர் உரிமை தொகை எந்த ஆட்சியிலும் கொடுக்கல, DMK ஆட்சியில தான். காலை சித்த உணவு எந்த ஆட்சியிலும் கொடுக்கல, DMK ஆட்சியில தான். ஃப்ரீ பஸ் மகளிருக்கு எந்த ஆட்சியிலும் கொடுக்கல, DMK தான் சார். 180 DMK தான் ஆட்சி தக்க வச்சுக்குவாங்க சார்.
எதிர்கட்சி யார் வருவான்னு நினைக்கிறேன்?
எதிர்கட்சி வந்து TVK Vijay.
Edappadi
Edappadi மூணாவது சார்.
DMK.
ஏன்னு சொல்ல முடியுமா?
எனக்கு நான் அப்போலேருந்து அதிலே இருக்கேன்.
போடலாம்.
என்னோட 2026 தேர்தல் வந்து ஒரு புதிய கட்சிக்கு கொடுக்கலான்னு என்னோட சார்பாக பதிவு பண்ணுறேன். ஏன்னா எல்லாருமே வந்து பழைய ஆளுங்க எல்லாருமே பழைய கட்சிக்கே ஓட்டி போகிறாங்க, புதுசாக ஒரு மாற்றம் வராதா அப்படின்னு பார்க்கும்போது அதன் சார்பாக புது மாற்றத்திற்காக நான் தேர்வு பண்ணியிருக்கேன். இது என்னுடைய பையன், அதோட தலைமுறை, அதற்காக நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் புதுசாக வரக்கூடாதா? நான் சின்ன வயசில் லைஃபாக யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் மெடிமிக்ஸு பிராண்டுகள் நிறையா இருக்கும்போது கட்சிகளும் நிறையா இருக்கிறது. அதற்காக புதிய மாற்றத்திற்கான ஒரு வழி.
புதுசுனா இப்போ திராவிட கட்சிகள் இல்லாம வேற ஒரு கட்சி.
அதாவது இப்போதைக்கு வந்து புதுசாக ஒரு மக்கள் நல்லது செய்யணும் வந்திருக்காரு. நான் வந்து பிஜேபி தான் இருந்தாலும் என்னோட ரசிகர் நான் சின்ன வயசுல விஜய் தான், இப்பயும் விஜய் தான். ஆனால் என் தலைவர் பேசி ஸ்டார்ட் பண்ணிருக்காரு டிவிகேன்னு. வெற்றி கழகம்னு ஒரு பாசிட்டிவாக கட்சி பேர்லேயே ஒரு பாசிட்டிவ் இருக்கும்போது அது எனக்கு ஒரு நல்லது செய்வார் நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சரி, இப்போ வந்து நீங்க பிஜேபிலேருந்து இப்போ இதுக்கு TVK ஓட்டு போடுற அப்படிங்கிறதுனால விஜய் வந்து யாரோட ஓட்டை, விஜய் ADMK பிஜேபி ஓட்டை தான் பிரிக்கிறாரா? இது வந்து DMK இதுதான் சாதகமா முடியும்?
தமிழ்நாடு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. அதனால அவருக்கு தான் ரெண்டு பேரும் ஓட்டையும் வந்து பிரிக்கல. அவர் நிற்கும் போது அவருக்கான ஓட்டை தான் அவர் சேகரிக்கிறார். ஏன்னா மக்கள் தானே தேர்ந்தெடுக்கணும், மக்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு. ஒரு விரலுக்கு தான் அதிகாரம், ஒரு விரல் புரட்சியே இருக்குதா உணர்ச்சியே அதுலேயே தெளிவுபடுத்தியிருக்காரு. நாளைய திருப்பணி ஸ்டார்டிங்கே ஒரு பாசிட்டிவ் பேர் இருக்கு, லாஸ்ட் எண்டில் ஜனநாயகன் இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஆளும் ஜனநாயகன் தான் அப்படின்னு பார்க்க நானும் ஒரு ஜனநாயகன்.
ஸ்டாலின் தான் வருவாங்கிற ஒரு அபிப்பிராயம்.
ஏன் அப்படி?
மக்களுக்கு நல்லா செய்கிறாரு, நிறையா செஞ்சிருக்காரு. அது குறிப்பாக பெண்களுக்கு நிறையா செய்கிறாரு, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்போ அவங்க தான் வருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது எங்களுக்குலாம். நாங்களாம் ஏழ்மை தான், ஒன்றும் இது கிடையாது பெருசாக வந்து அன்றாடம் சம்பாதிச்சதுங்க. அப்புறம் வீட்டு பெண்களுக்கும் படிக்கிற பிள்ளைகளுக்கும் இன்றைக்கி ஸ்போர்ட்ஸு பார்க்கறதுனாக்கா உதயநிதி அவர்கள் நிறையா முன்னேற்றத்தை கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்களுக்கு மீண்டும் அவங்க வந்தால் நல்லாயிருக்கும். புதுசாக வரவங்களாம் வந்தாக்கா அதெல்லாம் தலையெடுப்பாங்கன்னு சந்தேகம்தான் என்னுடைய கருத்து.
போதும்.
ரொம்ப
இன்னும் முடிவு பண்ணலங்க. இன்னும் ஒரு 10 டேஸ் கழிச்சு தான் முடிவு பண்ணணும்.
10 டேஸ் கழிச்சு. ஏன் அப்படி 10 டேஸ் கழிச்சு?
ஆமாம், பார்ப்போம்.
கூட்டணிலாம் பார்த்துட்டு முடிவு பண்ணுவீங்க.
ஆமாம், எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு தான்.
இப்போ போன முறை யாருக்கு ஓட்டளிச்சுன்னு சொல்ல முடியும்?
போன முறை வந்து நாங்கள் கவுன்சிலர் இதுதான் DMK க்கு தான் போட்டோம்.
என்ன கூட்டணி எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, அப்படின்னு இல்லை, பார்ப்போம். மாற்றம் தேவை தான், இருந்தாலும் பார்ப்போம். நல்ல மாற்றமாக எது வருதோ அப்போதைக்கு கொஞ்சம் யோசிச்சு போடுறேன்.
விஜய்க்கு வந்து இப்போ லேடிஸ் ஓட்டு அதிகம்னு சொல்றாங்கல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்க அது?
விஜயை பற்றி வரலாம் வரலாம்.
நான் ரெட்டலை தான் எப்போதுமே.
ஏன்னு சொல்ல முடியுமா?
எனக்கு என்னமோ அதுதான் பிடிச்சிருக்கு. அப்பையிலேருந்து எங்கள் அப்பா அந்த ரெட்டலை தான். எங்கள் வீட்டில் எல்லாமே ரெட்டலை தான். அதனால ரெட்டலை தான் பிடிச்சிருக்கு.
இப்போ வந்து எடப்பாடி வந்து பிரிஞ்சிருக்காருல்ல, எடப்பாடி ஓபிஎஸ் செங்கோட்டையன்லாம் வேற கட்சி போயிட்டாரு, சசிகலா பிரிஞ்சிருக்காங்க, டிடி தினகரன் பிரிஞ்சிருக்காங்க. இவெல்லாம் தனித்தனியா இருக்கிறப்ப ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா? அந்த
ஜெயிக்காது. கட்சி
அப்புறம் ஏன்? கட்சி ஒன்னா சேர்ந்தா ஜெயிச்சும்னு நினைக்கிறீங்களா?
உடையும் தான். ஒன்றா சேர்ந்தாலும் ஜெயிக்காது. அது முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளோதான். எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட முடிஞ்சு போயிடுச்சு அது.
யார் அப்ப போட்டி, யார் ஜெயிப்பா?
இப்போ ஜெயிக்கிறது எனக்கு வந்து பிரேமலதா வருவாங்கன்னு ஒரு ஆசை இருக்குது.
சிஎம்ஆவா?
ஆமாம்.
ஏன் அப்படி பிரேமலதா வருவாங்க?
அது விஜயகாந்தை வச்சு அவங்க ஒய்ஃபுக்கு ஓட்டு விழுந்தா விழுவும். வேறு அவங்களுக்காக இல்லை, விஜயகாந்துக்காக.
ஆனா நீங்க வந்து ADMK தான் ஓட்டு போடுவீங்க.
ADMK தான்.
சரி, இப்போ விஜய் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
விஜய் நல்லா தான் செய்கிறாரு. ஆனால் அவர் இப்போ சிஎம் ஆக முடியாது. இப்போ தானே இது பண்ணுறாரு. சிஎம் ஆக முடியாது, ஆக முடியாது. அது DMK பிடிக்காது எப்போதுமே. அந்த ஆட்சி எனக்கு பிடிக்காது. அதனால் எப்போதும் போடுறதில்ல.
திமுக பிடிக்காதா?
திமுகவே பிடிக்காது.
ஏன் பிடிக்காது?
ஊழல் ஆட்சி. அவர் கருணாநிதி ஊழல்லாம் பண்ணுறாரு. அவர் பையனும் அதே தான், அவங்க பேரனும் அதே தான். அதனால் அது பிடிக்காது.
TVK கொடுக்கலாம்.
ஏன் சொல்ல முடியும்?
ஒரு சேஞ்ச் வேற யாராவது வந்தா மறுபடியும் மறுபடியும் ஒரே ஸோ சேஞ்ச் வேற யாராவது புதுசாக வந்தால் அவங்களுக்கு நம்ம இவ்வளோ பெரிய ஓப்பனிங்கும் இருக்குது, அவங்க நம்ம பெரிய லெவல் சப்போர்ட்டும் கொடுக்குறப்போ நமக்கும் ஏதாவது சேஞ்சஸ் வந்தால் நல்லா இருக்கும். எல்லாருமே எக்ஸ்பெக்டும் பண்ணுறாங்க, யாரும் சப்போர்ட் பண்ணாமல் இல்லை, பெரிய லெவல் சப்போர்ட்டும் இருக்கு. ஸோ கொடுக்கலாம்.
சரி, இப்போ வர கூட்டம்லாம் வாக்காம வரும்னு நினைக்கிறீங்க?
எல்லாருமே அப்படி சொல்லிட முடியாது, பட்டு சப்போர்ட் பண்ணி பார்ப்போமேன்னு தோணுது, பார்ப்போம்னு தோணுது.
நீங்க இதை ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்றீங்களா இல்லை எப்படி?
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் தான்.
ஏஜ் என்ன?
28.
ஏன் இதுக்கு முன்னாடிலாம் ஓட்டு போடலன்னு தெரியல.
பெருசாக எங்கே யாருக்கு ஓட்டு போட்டாலும் ஒரே ரிசல்ட் தான் வரும்னு நமக்கு ஒரு லிமிட்லேயே எப்பயோ தெரிஞ்சிருச்சு. ஒரு ஐடி ப்ரூஃபை கன்சிடர் பண்ணுற மாதிரி தவிர்த்து அது ஒரு ப்ராப்பராக நம்மளோட டியூட்டின்ற மாதிரிலாம் பெருசாக அவேர்னஸ்லாம் இல்லை.
இப்போ விஜய் வராதால மட்டும் தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட போறீங்க?
ஆமாம், அது ஒரு இருக்கு அப்படின்றதுக்காக தான் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராப்பராக ஒரு இதாக பண்ணுவோம்னு ஒரு இதாகவே தோணுது.
அப்படி அப்படி
இவருக்கு தான், ஸ்டாலினுக்கு தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா? ஏன்னு சொல்ல முடியுமா? எதுக்காக?
இல்லை, அவர் செய்யறது ஓரளவு தேவலாம்.
என்னுடைய ஆதரவு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு.
ஏன்னு சொல்ல முடியுமா?
எல்லா நலத்திட்டங்களும் நல்லா இருக்கு. மகளிருக்கான நலத்திட்டங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. மாணவர்கள், அதாவது குழந்தைகளுக்கு, பள்ளியில் படிக்கிற குழந்தைகளுக்கான நலத்திட்டங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யுது. அதனால நான் ஒரு ஆசிரியராக இருந்தால் கூட எங்களுடைய நிலையில நிறைய ஏற்றத்தாழ்வுகள், பாதிப்புகள்லாம் இருக்கு. சம்பள உயர்வு கேட்டு, அதாவது பென்ஷன் கேட்டு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இருந்தால் கூட எங்களை தாண்டி பொதுமக்களுக்கான சேவையில சிறப்பாக செயல்படுறாரு. அதனால எங்களுடைய ஆதரவு திராவிட முன்னேற்ற.
பணி நிரந்தரம் ஆசிரியர்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு சொல்லியிருந்தாங்கல்ல வாக்குறுதி, அது ஒன்றும் பண்ணல.
அதுதான், அதுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக செய்வாங்கங்கிற அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு.
சரி, வேற கட்சி எதுவும் இது பண்ணி தரோம்னு நீங்க நினைக்கிறீங்களா? திமுக
திமுகவை தவிர வேற யாரும் பண்றதுக்கான வாய்ப்பே இல்லை. போன 10 ஆண்டுகள் ADMK ஆட்சி இருந்துச்சு, எதுவுமே செய்யல அவங்க. அப்புறம் அந்த 10 ஆண்டுகள்லேயே அவங்கள்ட்டையும் போராடி எங்களுக்கு சிறைக்கு சென்றது தான். நாங்கள் கிட்டத்தட்ட Mayiladuthurai மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஆசிரியர்கள் சிறையில் இருந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கான அங்கீகாரம் திருப்பி கிடைச்சிது. அந்த கேஸ்லேருந்துலாம் வெளில வந்தோம். அதில் நானும் வரேன்.
பிஜேபிக்கு தான்
ADMK அலையன்ஸ்குள்ள வரும்.
கண்டிப்பாக வந்துடும்.
ஏன் பிஜேபி?
இல்லை, அவங்க தான் நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் நேஷ்னல் லெவல்லையும் ஸ்டேட் லெவல்லையும் அவங்க நிறைய செஞ்சுருக்காங்க. பிரிட்ஜு கட்டுறது, ரோடு, அதெல்லாம் அவங்க தான். வந்து ஊழல் இல்லாத ஆட்சி அமையணும்னு நான் ஆசைப்படுறோம். அவங்க தான் வரணுன்னே ஆசைப்படுறோம்.
இப்போ தமிழ்நாட்டுக்கு நிதி தரலன்னு சொல்லிட்டு இந்த அரசு கம்ப்ளைண்ட் பண்ணுதுல பிஜேபி.
அதை நாங்கள் நம்பலை. அஸ் அ பப்ளிக்காக நாங்கள் நம்பலை.
இப்போ நேஷனலோட தமிழ்நாடு வந்து வளர்ச்சியில் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
வளர்ச்சியில்
தமிழ்நாடு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டாக தான் இருக்குது. பட் ஸ்டில் அந்த ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வந்து சிட்டி லெவலில் நல்லா இல்லை, நல்லா இல்லை.
டவுன் லெவலில் சொல்றேன்.
நான் டவுன் லெவலில், நான் சென்னையிலேருந்து வரேன். அதனால் நான் சென்னையில் நல்லா இல்லைங்கிறது நான் சொல்கிறேன்.
இந்த திமுக குடும்பமே திமுக குடும்பம்.
எதனாலன்னு சொல்லுங்க.
அப்போலேருந்து திமுக குடும்பமே திமுக குடும்பம்.
என் பேர் கலைஞநேசன். என்எஸ் கிருஷ்ணன் வச்சது. எங்கள் குடும்பம் திமுக பாரம்பரிய குடும்பம். எங்கள் கலைஞர் எங்கள் வீட்டில் வந்திருக்காரு, தங்கியிருக்காரு, போயிருக்காரு. பெரியார், மணியம்மையார் எல்லாருமே எங்கள் வீட்டில் வந்திருக்கிறாங்க. அவங்களால நாங்கள் வந்து நல்ல இதாக இது வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். எங்கள் குடும்பமே திமுக பாரம்பரியம். இந்த ரத்தம் இருக்கிற வரைக்கும் அடுத்த கட்சிக்கு நாங்கள் மாற மாட்டோம்.
விஜய்க்கு தானே.
ஏன்னு சொல்ல முடியும்?
ஒரு மாற்றத்தை
தற்பொழுது ஆளுங்கட்சி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆளுங்கட்சிக்கு என்னுடைய வாக்கு செலுத்தும்.
ஏன் சிறப்புனா என்னென்ன, என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் பண்ணுது, என்ன சிறப்பாக செயல்படுதுன்னு சொல்லுங்க.
70 ஆண்டு கால திராவிட பாரம்பரியம் இது. திராவிடத்தை மீறி இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து சிறப்பான ஆட்சியை வந்து யாரும் கொடுக்க முடியாதுன்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அதனால் திராவிடத்துக்கு தான் போடுவோம்.
எதிர்கட்சியா யார் வருவா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
திராவிட கட்சிகள் தான் வரணும். எதிர்கட்சியாகவும் திராவிட கட்சிகள் தான் வரணும். அதை மீறி வேற கட்சிகள் வர்றதுக்கு விருப்பம் இல்லை.
திமுகவும் அதிமுகவும்.
திமுக அதிமுக மீறி இங்கே தமிழ்நாட்டில் வேற கட்சிகள் வந்து
TVK Vijay அவர்கள் ஒரு ஃபோர்ஸா இருப்பார் மாட்டார்?
இருக்க மாட்டார், இருக்க மாட்டார்.
யார் ஓட்டை பிரிப்பார்? ஏதாவது பிரிக்காத செய்வார்?
விஜய்க்கும் நாம் தமிழர்களுடைய ஓட்டும் பெரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
விஜய்க்கு தான்.
விஜய்.
அப்படி எப்படி முட்டையா சொல்றது எப்படின்னா, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்கன்னா DMK தான் சொல்ல முடியும். அந்த மாதிரியான இதில் நம்ம பார்க்குறவங்க நம்ம பழைய ஆளு தானே. உள்ள நியூ ஜென்ரேஷன் வேணும்னா அவங்க ஜஸ்ட் இப்போ உள்ள ஆளுங்களை பார்த்துக்கிட்டு செய்வாங்க. நம்ம பிள்ளைங்களை கேட்டிங்கன்னா புது ஆளுங்களை தான் சொல்லுவாங்க. நம்மளோட இது அப்படி கிடையாதுல்ல, எல்லாத்தையும் பார்க்குறவங்கள நாட்டோட வளர்ச்சி முன்னாடி இருந்ததா இப்போ இருந்தது உள்ள சூழல் மாற்றங்கள். இப்போ இவங்களாம் புதுசாக வரவங்க விஜய் அவங்களோட இது பார்க்கலாம். ஆனால் வந்து பழையவங்க இப்போ நல்லா போய்கிட்டு தானே இருக்குது. அந்த மாதிரி இப்போ DMK ஓகே தான்.
வந்து விஜய் இனிமே இப்ப இல்லைனாலும் அடுத்த எலெக்ஷன்ல வருவார் நீங்க?
வரலாம்ல, அவங்களுக்கு இப்போ தானே வந்து உள்ளே வந்துட்டாங்கல்ல, இனி அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், நிறைய மாற்றங்கள் தெரிய வரும், வரலாம். அடுத்து சான்ஸ் கொடுப்பாங்க மக்கள் கண்டிப்பாக. இப்போ திடீர்னு வந்தோடனே கொடுக்குறாங்களா என்ன மாதிரி பழைய ஆளுங்க கொடுக்குறாங்களான்னு எதிர்பார்க்க முடியாது. புதிய ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள சொல்லலாம், கொஞ்சம் விஜய்னு சொல்லலாம். பழைய ஆளுங்கெல்லாம் எல்லாம் வந்து பழைய அரசியல் அவங்களுக்கு தான் DMK இந்த மாதிரி தான் சொல்ல முடியும்.
DMKவுக்கு தான் ஓட்டு போடணும்.
எதனால DMK?
DMKனா அவங்க வந்து நல்லது செய்யலைனாலும் கெட்டது செய்ய மாட்டாங்க, நெருக்கடி கொடுக்க மாட்டாங்க. ஏழைப்பாழை மக்களுக்கு GST அது இதுன்னு நெருக்கடி கொடுக்க மாட்டாங்க. நன்மை செய்யலைனாலும் தீமை செய்ய மாட்டாங்க.
ஒரே
அப்பா காலத்துலேருந்து திமுக தாங்க, ஸ்டாலின் தான், நீதி தான். ஆமாம்,
எதனாலன்னு சொல்ல முடியும்?
அவங்க ஆரம்பத்துலேருந்து வந்துக்கிட்டே இருக்காங்க, தலைமுறை தலைமுறையாக இருக்காங்க. இவங்கெல்லாம் வர்றாங்க, புதுசாக வர்றாங்க. அவங்க அப்பா காலத்துலேருந்து அப்படியே பரம்பரையாக இருக்காங்க. அதனால அவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆமாம்,
எதிர்கட்சியா யார் வருவா?
எதிர்கட்சியே எடப்பாடி தான் வருவாருங்க.
விஜய்க்கு வாய்ப்பு இல்லையா?
ஜெயிப்புக்கு கொஞ்சம் தான் கம்மியாக தான் இருக்குங்க. ஏன்னா அவங்க இப்போ தானே, இவங்க ரெண்டு பேரும் தானே கடுமையாக இருக்காங்க. இவர் இப்போ புதுசு தானே, அதனால அவருக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
2026 சட்டமன்றத்தில் DMK கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும்.
ஏன்?
எங்களுக்கு அவங்க தான் பிடிக்கும். ரெண்டாவது நாட்டில் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்க்க போனால் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு தலைவர், நிலையான ஆட்சி தரணும், மக்களுக்கு ஒரு பாதுகாப்புனா அது அவங்களால தான் முடியும். பாக்கி கட்சியால் முடியாது.
ஏன் எந்த கட்சியால முடியாது, ஏன் முடியாதுன்னு நினைக்கிறேன்? மற்ற எந்த கட்சியால
மற்றவங்கள்ட்ட வந்து ஒரு ஒரு கான்செப்ட் இல்லை. எப்படின்னா ஒரு கட்டமைப்பு கொள்கை கிடையாது. இப்போ இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுகிறாங்க, நாளைக்கு ஒரு கொள்கை பேசுகிறாங்க.
DMK கரெக்டாக பேசுங்க.
DMK வந்து அவங்க ஒரே கொள்கையில இருக்காங்க.
இப்போது இரண்டு முனை போட்டியாக இருந்துச்சு முன்னாடி, இப்போ வந்து மூன்று முனை போட்டியாக இருக்குது. அப்படிங்கும்போது ஆப்ஷன் நிறையா இருக்குது. ஆப்ஷன் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது DMK ADMK ரெண்டு பேருமே தான் வந்து மக்களுக்கு ஆட்சி செய்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போது தேர்டாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா விஜய் வந்து நமக்கு மக்களுக்காக வராங்கும் போது நமக்கு அதை ஆதரவு தான் நம்ம கொடுக்கணும்.
நீங்க போன மாதிரி யாருக்கு ஓட்டு போட்டீங்க சார்?
லாஸ்ட் இயரில் நான் போட்டது DMK இதுக்கு தான் போட்டேன்.
இப்போ வந்து விஜய் ஜெயிச்சிடும்னு நினைக்கிறீங்களா இந்த தமிழ்நாடு?
டெஃபினட்டாக நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கையோடு வந்திருக்காங்க, நம்பிக்கையோட இருப்போம்.
எதிர்கட்சி யார் வருவான்னு நினைக்கிறீங்க?
DMK தான்.
TVK vs DMK தான்.
எஸ், DMK.
எதனாலும் சொல்ல முடியுமா?
இல்லை, இதுதான் வந்து சமத்துவமான ஒரு கட்சி, எல்லாருக்குமே பங்களிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. அதனால DMK தான் இந்த வாட்டி ஓட்டு.
இப்போ வந்து விஜயோட வருகை அப்படிங்கிறது யார் ஓட்டை பிரிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
விஜயோட வருகைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஓட்டு பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
DMK ஓட்டு, நாம் தமிழர்
DMK ஓட்டு, நாம் தமிழர் ஓட்டு ஆனால் பிரிக்க வாய்ப்பு இருக்கு. DMK ஓட்டு பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், வாய்ப்பு கம்மி தான்.
பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜக, அதிமுக கூட்டணிக்கே எங்கள் வாக்கு.
எதனாலும் சொல்ல முடியுமா?
இப்ப இருந்த ஆட்சியில இந்த ஆட்சிக்கு தான் போட்டோம் நாங்க. ஆனா மக்களுக்கு எதையுமே செய்யலை இந்த ஆட்சி. 1000 ரூபாய் கொடுத்தாங்க, 12,000 ரூபாய் வசூல் பண்ணாங்க மக்கள்கிட்ட.
பாமக ரெண்டா பிரிஞ்சிருக்குல்ல?
கிடையாது, அன்புமணி தலைமையில இருக்கிறது தான் பாமக.
ராமதாஸ் தலைமையில இல்லையா?
அவர் காமிச்சவர் தானே அன்புமணி. அவர் காமிச்சதை ராமதாஸ் வந்து அந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட தெய்வம், வரம் கொடுக்கிற சாமி அன்புமணி.
அவரை எதிர்த்து நிக்கிறார்ல. தெய்வத்தை எதிர்த்து நிக்கிறாரா?
தெய்வத்தை எதிர்த்து நிக்கலையே, இன்னைக்கும் வந்து மரியாதை கொடுத்துட்டு தான் இருக்காரு.
இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்துருவாங்கிறீங்க.
கண்டிப்பா அவர் கடைசி கட்டத்துல அவர் வந்து பையனை தான் முன்னிறுத்துவார் கண்டிப்பா.
இங்கே என்னோட ஆதரவு வந்து திமுகவுக்கு.
ஏன்னு சொல்ல முடியுமா?
நல்ல ஒரு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல நடந்துட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கு.
2020 சட்டமன்ற தேர்தல் என்னுடைய வாக்கு பார்த்தீங்க அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் தான் என்னுடைய வாக்கு.
ஸ்டாலின்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
நான் வந்து மின்னேற்ற கட்சியில் இருக்கேன். எங்கள் தலைவர் வந்து திமுக கூட்டணியில் இருக்காரு. அது கொள்கை அடிப்படையில் நாங்கள் திமுகவுக்கு தான்.
எந்த தலைவர் சொன்னீங்க?
எழுச்சி தமிழ்.
திருமாவளவன். இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு 2 வருஷம் ஆச்சு. இப்போ வந்து அவரோட வருகை அப்படிங்கிறது வந்து யாரை பாதிக்கும்? நிறைய தலித் இளைஞர்கள் வந்து இது விஜயை நோக்கி போறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
தலைவரோட கொள்கையை ஏற்றுக்கிட்டவங்க யாரும் விஜயோட போக மாட்டாங்க.
புதுமையா இருக்கணும், மக்களுக்கு சேவையா இருக்கணும். இருக்கு ஆண்ட கட்சியெல்லாம் ஒன்றும் ஒரு திருப்திகரமா இல்லை, மக்களுக்கு சேவை இல்லை, பொது சேவை சரியில்லை, எங்க பார்த்தாலும் ஒரே பிரச்சனைகள்.
ஆளாத கட்சி இருக்கிறதுனா Seeman இருக்கு, TVK இருக்காரு.
புதுமையா வாய்ப்பு கொடுக்கலாம், யாருக்கு வாய்ப்பு கொடுக்கோ கொடுக்கலாம்.
புதுமைனா யாரு?
Seeman கொடுக்கலாம், விஜய் கொடுக்கலாம். மக்களை கொஞ்சம் விஜய்க்கு இப்ப சப்போர்ட்டா இருக்கு. ஆமா, சப்போர்ட்டா இருக்கு. ஏன்னா புதுமையா இருக்கட்டுமே, பழைய ஆளு வந்து ஆண்டு அவங்கவுங்க புதுமையா இருக்குது பார்ப்போமே, செயல்முறை இருக்கட்டும்.
DMK.
எதாவது சொல்ல முடியுமா?
எங்கள் ஃபேமிலியே DMK தான்.
சரிப்பா, வேற எதுவும் ரீசன் இருக்கா? லைக் அவங்க பண்றது ஆட்சி நல்லா இருக்கு, ஏதாவது ஸ்கீம்ஸ் நல்லா இருக்கு?
எல்லாமே நல்லா தான் இருக்கு.
வந்து விஜய் அவர்களோட வருகை அப்படிங்கிறது வந்து யாரை பாதிக்கும்னு நினைக்கிறீங்க? விஜயோட யார் ஓட்டை பிரிப்பாரு?
அதுக்கெல்லாம் கமெண்ட் சொல்கிறதுக்கு நாங்கள் இல்லைங்க. எங்களுக்கு பிடிச்சது DMK தான் இல்லைங்க. ஆமாம்.
திமுக தான் பெரும்பாலுமே எல்லாம் செஞ்சிருக்காங்க. நிறைய பேர் நலத்திட்ட உதவிகள், ஏழை மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்து செஞ்சிருக்காங்க. மறுபடியும் முதல்வர் ஸ்டாலின் தான் வரும்.
விஜய் வருவாருன்னு நினைக்கிறீங்களா? யார் ஓட்டை பிரிப்பாருன்னு நினைக்கிறேன் விஜய்?
அப்படி நீங்களே அதை கேட்கக்கூடாது. விஜய் ஒரு வாரம் எடப்பாடியாரோட நீங்க கேட்கலாம். ஏன்னா முதலமைச்சர் இருந்தவங்க பழனிசாமி அவங்க இருக்காங்க. அது உங்க வாயில அந்த வார்த்தைகள் வரக்கூடாதுல்ல.
புதுசா வந்திருக்காருல்ல, இப்ப யாரோ ஓட்டை பிரிப்பார்ல அவரு?
அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிக்கு இடமானது கிடையாது. அவங்களுக்கு ஒரு யோகம் இருந்தால் வரது வாய்ப்பு.
Mayiladuthurai யோட டம்மி எலெக்ஷன் கவுண்ட்டை நம்ம இப்போ என்ன ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம இப்போ என்ன போகிறோம், எப்பவும் போல் இது வந்து DMK, இது ADMK, இது TVK, இது NTK. இப்போ ஒன்று ஒன்றா எண்ணி அதுக்குண்டான கிளாஸஸ்லாம் நம்ம போட ஆரம்பிச்சிடுவோம். ஒரு வழியாக நாங்கள் வந்து கவுண்ட் பண்ணி அந்தந்த கிளாஸஸில் போட்டாச்சு, அந்தந்த கட்சிக்கான கிளாஸஸில் போட்டாச்சு. இப்போ வந்து ஈஸியாக இருக்கிறதுக்காண்டி நானும் இப்போ எழுதி வச்சுருக்கேன். எழுதி வச்சு ஒன்று ஒன்றா வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். எழுதி வச்சதை பார்த்து படித்து சொல்ல போகிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் நிறைய டேக் போகுது, நாங்களே வந்து மனப்பாடம் பண்ணி வச்சு பண்ணால். சரி, ஓகே, டேரெக்டாக வந்து எண்ணி முடிச்ச ரிசல்ட்டை வந்து சொல்ல ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நாம் பார்த்தோம் அப்படின்னா NTK ஆஸ் யூஷுவல் நாங்கள் வந்து இதை வேணும்னு பண்ணல, எங்களுக்கு யாரும் சொல்கிறது இல்லை என்டிகேன்னு. அதனால் இந்த கிளாஸும் கொஞ்சம் கொஞ்சம் டம்மி எலெக்ஷன்ஸாக பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே காலியாக தான் இருக்குது. நான் எதுவும் வேணும்னு எதுவும் பண்ணலை. நீங்கள் Mayiladuthurai யில் இருக்கிற NTK சப்போர்ட்டராக இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த கமெண்ட்டில் உங்கள் கமெண்ட்லேயாவது உங்கள் பவரை எங்களுக்கு காமிங்க. ஓகே, அதாவது இந்த தடவையும் வந்து NTK வந்து எங்கள் டம்மி எலெக்ஷனில் எலிமினேட் பண்ணுறோம். நீங்கள் Mayiladuthurai யில் இருந்தீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த தடவையும் பார்த்தோம் அப்படின்னா மூணுமே வந்து ஓரளவுக்கு ஃபில்லாக இருக்குது. I think இங்கேயும் ஒரு காம்படிஷன் இருக்குது. Will see. நம்ம வந்து ஏடிஎம்கேலேருந்து இந்த முறையும் ஸ்டார்ட் பண்ணுவோம். ADMK பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து 18 to 29 age குரூப்பில் வந்து 2 ஓட்டுகள் வந்திருக்கு. அந்த 2 ஓட்டுமே வந்து அவங்க கூட்டணி கட்சியான பிஎம்கேலேருந்து வந்திருக்கு. ஒன்று பிஎம்கே, ஒன்று பிஜேபிலேருந்து 2 ஓட்டு வந்திருக்கு. 30லேருந்து 39 ஏஜ் குரூப்பில் 3 வந்திருக்கு ஏடிஎம்கேலேருந்து. 40லேருந்து 49 ஏஜ் குரூப்பில் 7 ஓட்டுகள் வந்து ஏடிஎம்கேக்கு வந்திருக்கு. அதில் 4 ஓட்டு மட்டுமே பிஜேபி அவங்களும் அலையன்ஸ் பிஜேபிலேருந்து வந்திருக்கு. 50 to 59 age குரூப்பில் பார்த்தோம் அப்படின்னா 5 ஓட்டுகள் வந்திருக்கு. ஒரு ஓட்டு வந்து அவங்க அலையன்ஸான பிஎம்கே, அதாவது பாமகலேருந்து வந்திருக்கு. 60 to 69 age குரூப்பில் 2 ஓட்டு வந்து ஏடிஎம்கேக்கு வந்திருக்கு. மொத்தமாக ADMK ப்ளஸ், அதாவது ADMK அலையன்சஸ்லாம் சேர்த்து இந்த தடவை 19 ஓட்டுகள் வந்து எங்கள் டம்மி எலெக்ஷனில் வந்திருக்கு. அதில் வந்து 6 ஓட்டுகள் மட்டும் ஃபீமேல்லேருந்து வந்திருக்கு, அதாவது பெண்கள்கிட்டேருந்து வந்திருக்கு. 13 ஓட்டுகள் வந்து ஆண்கள்கிட்டேருந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இப்போ ADMK ஒதுக்கி வச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து DMK and TVK as usual நம்ம DMK வந்து கவுண்டர் ஸ்டார்ட், அது கவுண்ட் பண்ணியாச்சு. கவுண்ட் பண்ணி நோட் பண்ணி வச்சது மறுபடியும் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ஓகே, DMK லேருந்து எத்தனை வந்திருக்குன்னு பார்த்துடலாம். 18 to 29 age குரூப்பில் வந்து 4 ஓட்டுகள் வந்திருக்கு. 30 to 39 age குரூப்பில் 4 ஓட்டுகள் வந்திருக்கு. 40 to 49 age குரூப்பில் 7 ஓட்டுகள் வந்திருக்கு. 50 to 59 age குரூப்பில் 9 ஓட்டுகள் வந்திருக்கு. 60 to 69 age குரூப்பில் 2 ஓட்டுகளும், 70 to 79 age குரூப்பில், அதாவது 70+ ஏஜ் குரூப்பில் 2 ஓட்டுகளும் வந்திருக்கு. டோட்டலாக DMK க்கு வந்து 28 ஓட்டுகள் வந்திருக்கு. DMK க்கு மட்டும் 28 ஓட்டுகள் வந்திருக்கு. அதில் வந்து 5 வந்து ஃபீமேல் ஓட்டுகள், மீதம் இருக்கிற 23 ஓட்டுகள் வந்து மேல், அதாவது ஆண்கள் ஓட்டுகள். இப்போ வந்து TVK வந்து கவுண்டை நோட் பண்ணி வச்சதை சொல்ல போகிறேன். TVK வந்து 18 to 29 வந்து 14 ஓட்டுகள் வந்து வந்திருக்கு. 30லேருந்து 39 ஏஜ் குரூப்பில் வந்து 5 ஓட்டுகள் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. 40லேருந்து 49 ஏஜ் குரூப்பில் வந்து 3 ஓட்டுகள் வந்திருக்கு. 50லேருந்து 59 பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஓட்டு தான் வந்திருக்கு. டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா TVK க்கு வந்து ரெஜிஸ்டர் ஆன டம்மி ஓட்டு வந்து டோட்டலாக 23 ஓட்டுகள் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு Mayiladuthurai தொகுதியில். அதில் பாதிக்கு பாதி, I think பாதிக்கும் மேலே கூட சொல்லலாம், 12 ஓட்டுகள் வந்து ஃபீமேல் ஓட்டாக இருக்குது. கூடுதலாக பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஒரு கட்சியிலுமே எந்த ஏஜ் குரூப் வந்து அதிகமாக ஓட்டு அளிச்சிருக்காங்கன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா TVK பொறுத்தவரையும் 18லேருந்து 29 வயசு தான் கிட்டத்தட்ட 14 ஓட்டு வந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக DMK பார்த்தீங்க அப்படின்னா அதோட அந்த ஏஜ் குரூப்பில் வந்து 40லேருந்து 49 வந்து ஒரு 7 ஓட்டும், 50லேருந்து 59 வந்து 9 ஓட்டுகளும் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அது ரெண்டுமே சேர்த்தோம் அப்படின்னா 16 ஓட்டு வருது. DMK பொறுத்தவரையும் அந்த ஓட்டுலாம் வந்து ஏஜ் குரூப் வந்து ஒரு டைவர்சிஃபையாக இருக்குது. இவன் வந்து 18 to 29 வந்து ADMK DMK க்கு ரெண்டு பேருக்குமே கம்மியாக இருந்தாலும் மற்ற ஏஜ் குரூப்பில் உள்ளவங்க கொஞ்சம் டைவர்சிஃபைடாக வந்து இருந்து அந்த கவுண்ட் வந்து வருது, டைவர்சிஃபைடாக கவுண்ட் வருது ஆக்சுவலாக. அடுத்து ADMK பார்த்தீங்கன்னா ADMK வும் அதே கேஸ் தான் ஆக்சுவலாக, DMK மாதிரி தான். 40 to 49 7உம், 50 to 59 வந்து 5 வந்திருக்கு. 12 ஓட்டுகள் வந்து ரிஜிஸ்டர் இருக்குது. இந்த ஏஜ் குரூப் தான் DMK க்கும் அதிகமான வந்து ஓட்டுகள் வந்து விழுகுது ஆக்சுவலாக. ஸோ ரெண்டுமே DMK ADMK ரெண்டுமே வந்து கொஞ்சம் ஏஜ் வந்து டைவர்சிஃபைடாக வருது. 40க்கு ப்ளஸ் உள்ளவங்க எல்லாமே போடுறாங்க. TVK பொறுத்தவரும் மீன்வெல் நீங்கள் TVK அதர் சைட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 18 to 29 வந்து எப்போவுமே வந்து அதிகமான கவுண்ட் வந்து வந்துடும் ஆக்சுவலாக. மற்ற இது வந்து டைவர்சிஃபைடாக இல்லை. நாங்கள் பார்த்த வரையும் வந்து TVK க்கு வந்து மற்ற ஏஜ் குரூப் வந்து டைவர்சிஃபைடாக வர மாட்டேங்குது. ஒன்று வந்தால் 1 வரும், 2 வரும், இல்லை 3 வரும். அதுக்கு மேலே வந்து ஒரு டைவர்சிஃபைடு ஓட் கவுண்ட் வந்து TVK க்கு வந்து இல்லை. மோஸ்ட்லி 18 to 29 தான் வந்திருக்கு. நான் ஃபைனல் ரிசல்ட் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். NTK வந்து இந்த வாட்டியும் 0 தான் வந்திருக்கு. ஒரு ஓட்டு கூட டம்மி ஓட்டில் கவுண்ட் ஆகல. TVK சாரி ADMK பார்த்தோம் அப்படின்னா இந்த வாட்டி 19 ஓட்டுகள் வந்திருக்கு. TVK பார்த்தோம் அப்படின்னா இந்த வாட்டி 23 ஓட்டுகள் வந்திருக்கு. DMK பார்த்தோம் அப்படின்னா இந்த தடவை 28 ஓட்டுகள் வந்து Mayiladuthurai யில் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து பிடிக்குது இந்த வாட்டி. இந்த முறை Mayiladuthurai யில் வந்து DMK வந்து 28 ஓட்டுகளோட முதலிடம் பிடிக்கிறது எங்களோட டம்மி எலெக்ஷனில். இதே ரிசல்ட் வந்து எலெக்ஷன்லேயே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுமா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நம்ம பார்க்கணும்.
யூஸ்வலாக சொல்ல போனோம் அப்படின்னா Mayiladuthurai அப்படிங்கிறது வந்து DMK க்கு வந்து ஒரு கோர் ஓட் பேங்க் இருக்கிற ஒரு ஊருன்னு சொல்லுவாங்க. பட் அது வந்து எங்கள் டம்மி எலெக்ஷனில் ஓரளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. இதே வந்து எலெக்ஷனில் இருக்குமா அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து தான் நம்ம பார்க்கணும். டோட்டலாக வந்து Mayiladuthurai யில் வந்து இந்த முறை வந்து 70 சாம்பிள்ஸ் வந்து எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் டெல்டா தொகுதி நாங்கள் எங்கே போகணும் அப்படின்ட்டு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு கீப் ஆன் சப்போர்ட்டிங் அஸ். இதுக்கப்புறம் வந்து நிறைய நிறைய வந்து எலெக்ஷனுக்கு அப்புறமும் நல்ல நல்ல புதிய பொலிட்டிக்கல் கண்டென்ட்ஸ்லாம் கொண்டு வரலான்னு இருக்கோம். நாங்கள் வந்து எந்த சைடும் சாயாமல் ஒரு நியூட்ரலான ஒரு கண்டென்ட் கொடுக்கணுன்ட்டு எங்களால் முடிஞ்ச அளவு வந்து நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம். நியூட்ரல் இந்த சென்ஸ் எது நியாயமோ அது பக்கம் நிற்போம். அதுதான் வந்து நாங்கள் நியூட்ரல் நம்புகிறோம். அதுதான் உங்களுக்கு கொண்டு சேர்க்கணும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் keep on supporting us. Will come up with new videos. Thanks for வாட்சிங்.